வணக்கம். சர்க்கரை நோயாளிகள் வந்து தினமும் சாப்பிட வேண்டிய ஐந்து முக்கியமான ஆரோக்கியமான உணவுகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நான் doctor Varsha, naturopathy and yoga. நான் இங்க டயபெட்டிக் எஜுகேட்டரா ஒர்க் பண்றேன் from Diaplus Multispeciality Hospital, Salem. First one என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹோல் கிரைன்ஸ். இதுல வந்து பிரவுன் ரைஸ், குயினோவா, ஓட்ஸ் இதெல்லாமே வந்து some of the examples. So இதுல வந்து நம்ம இது என்ன பண்ணும் சர்க்கரை பேஷண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து நம்மளுடைய டைஜஷனை ஸ்லோ பண்ணுது. ஏன்னா இதுல வந்து நார்ச்சத்துகள் அதிகமா இருக்கிறதுனால. சோ அது மட்டும் இல்லாம நம்ம ரத்தத்துல சர்க்கரை அளவை ஸ்டேபிளா, அதாவது நியூட்ரலா வச்சுக்கிறதுக்கு இது வந்து உதவியா இருக்கு. சோ ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா green leafy vegetables. Green leafy வெஜிடபிள்ஸ்ல என்னென்ன அடங்கும் அப்படின்னா பசலைக்கீரை, வெந்தயக்கீரை. சோ இந்த மாதிரி கீரை வகைகளை நீங்க நிறைய சாப்பிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுல வந்து எந்த கார்போஹைட்ரேட்டுமே கிடையாது. சோ இது வந்து என்ன பண்ணும்னா பிளட் சுகர் லெவல்ஸை வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணாம நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சோ தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா legumes and pulses. So legumes and பல்சஸ்ல என்னென்ன வரும்னா இந்த லென்டில்ஸ் சொல்லுவாங்க. சோ லென்டில்ஸ்னா இந்த சுண்டல் வகைகள், அப்புறம் வந்து சிக் பீஸ். சோ இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு புரோட்டீன் அண்ட் ஃபைபரும் நம்மளுக்கு இதுல வந்து நம்மளுக்கு அடங்கி இருக்கு. ஓகேங்களா? சோ அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு விட்டமின்ஸ், மெக்னீசியம்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். சோ ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெரிஸ். சோ பெரிஸ்னா என்ன அப்படின்னா ப்ளூபெரிஸ், ஸ்ட்ராபெரிஸ் இதெல்லாம் வரும். சோ இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சா இருக்கு. சோ இதுவுமே நம்ம நம்மளுடைய ஃபுட்ஸ்ல இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். சோ நட்ஸ்ல வந்து நம்மளுக்கு ஆல்மண்ட்ஸ், சோ இந்த மாதிரி எல்லா நட்ஸுமே நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஹெல்த்தி ஃபேட்டும் கூட. சோ நம்மளுக்கு ஃபேட், புரோட்டீன், ஃபைபர், கார்ப் இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ரைஸ்டான மீலா தான் நம்ம வந்து சாப்பிடணும். ஓகேங்களா? ஃபைவ் குரூப்ஸ் ஆஃப் ஃபுட்ஸ் தான் வந்து ஹெல்த்தியான ஃபுட்ஸ் ஃபார் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஓகேங்களா? Thank you.